ஹாய், நான் தனசேகர் மேகலா தேவி. எங்கள் வீட்டோட பேர் சஷ்டி பவனம். நாங்கள் ரொம்ப பிளான் பண்ணி ஒவ்வொரு பார்ட்டாக பார்த்து பார்த்து இந்த வீட்டை ரெடி பண்ணியிருக்கோம். இன்டீரியருக்காக யூடியூப்பில் ரெட்மி பார்த்துட்ருந்தோம். அவங்களோட வீடியோஸ் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் அவங்க ஆஃபீஸ் கோயம்புத்தூர் போய் அவங்க கட்டின பில்டிங்ஸ் எல்லாம் பார்த்துட்டு, அவங்களும் வந்து எங்கள் பில்டிங் பார்த்துட்டு என்ன மாதிரி பண்ணலான்னு சொன்னாங்க. நாங்கள் கலர் மட்டும் சூஸ் பண்ணோம். அவங்க நல்லா ரெடி பண்ணி கொடுத்தாங்க. நல்ல டீம் ஒர்க்கு. Thank.
கஸ்டமரோட ஃபீட்பேக் கேட்டிருப்பீங்க. ஸோ செவன்ட்டி பர்சன்டேஜ் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும்போதே கஸ்டமர் வந்து டீட்டெயில்ஸாக எங்கள் ஷோரூம் செக் பண்ணி, குவாலிட்டி செக் பண்ணி, எல்லாமே குடோன் பார்த்து, சைட் பார்த்து, எல்லாமே பார்த்து, அவங்க வீட்டில் என்னென்ன போட்டால் என்னென்ன கலர் மேட்ச் பண்ணலாம், இது எல்லாமே பிளான் பண்ணி தான் நாங்கள் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் ஒர்க்கை எடுத்து பண்ணுறோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு டைம் இருக்கணும். ஏன்னா நீங்கள் தானே லேக்ஸ் கணக்காக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் தான் செக் பண்ணணும். வந்து பாருங்கள், பார்த்து டீட்டெயில்ஸாக பார்த்து எங்கே கொட்டேஷன் கம்மியாக கிடைக்குதுன்னு தேடி போகிறீங்க பார்த்தீங்களா? அது இல்லை, குவாலிட்டி யார் பண்ணுறாங்கன்னு செக் பண்ணுங்கள். அதில் தான் உங்களுக்கு குவாலிட்டி கிடைக்கும். ஏன்னா யூபிவிசி ஒரு ஒரு ஸ்க்ரூவை மாற்றி பண்ணிட்டாலே கம்ப்ளைண்ட் வந்துடும், டோர்ஸ் பெண்டாக ஆரம்பிச்சிடும். நான் சொல்கிறது லோ குவாலிட்டியில். இது லோ குவாலிட்டியில் எல்லாத்துலேயுமே இந்த பிரச்சனை இருக்குது. ப்ளைவுட்டில், ஸ்டீலில், அலுமினியமில் எல்லாத்துலேயுமே குவாலிட்டின்னு ஒன்று இருக்குது. ஒரே ஒரு குவாலிட்டி மட்டும் இல்லைங்க, நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. இதை தான் நாங்கள் திருப்பி திருப்பி சொல்லிகிட்டு இருக்கோம். கம்மியாக கிடைக்கிறத தேடுறதை விட கரெக்டாக பண்ணுற ஒரு நாலு பேர்த்த செக் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு நீங்கள் டைம் ஒதுக்கி பண்ணுங்கள். ஏன்னா அமௌண்ட் வந்து எங்களோட அமௌண்ட் வேஸ்ட் இல்லை. எங்களுக்கு இந்த ஒர்க் இல்லாட்டி அடுத்த ஒர்க்குக்கு நாங்கள் போயிடுவோம். ஸோ உங்கள் அமௌண்ட்டை நீங்கள் சேவ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் Redme Interio.